Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஐந்து ஏக்கர் கரும்பு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கள் அடிக்கடி அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். அனைத்து பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அதிக அளவில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டு நிறைய கொடுத்துருப்போம். அதனால் லோ பட்ஜெட்டு கேட்குறவங்க எல்லாமே பாருங்கள். நம்ம ஆல் வீடியோஸையும் ஆன் பண்ணி கம்ப்ளீட்டாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போகிற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே கரும்பு தோட்டம், பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குது. அதனால் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலேயே அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்க இந்த தோட்டத்தில் சென்டராக வந்து இவர் பாதை அமைச்சிருக்காரு. இது வந்து இந்த கரும்பு தோட்டத்தினுடைய லாஸ்ட் எண்டுங்க. இந்த எண்டுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்க ஏற்கனவே ஸ்கீம் பிளாட் போட்டிருக்காங்க. இந்த பிளா இந்த அதாவது இந்த தோட்டத்துக்கும் மேற்கு பக்கம் ஸ்கீம் பிளாட் இருக்குது. மற்றபடி இப்போ நீங்கள் பச்சை பசேல்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரும்பு தோட்டம் முழுவதும் விற்பனையில் உள்ளது. ஓரளவுக்கு நல்லாவே தண்ணீர் பாய்ச்சி பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, Free E B Service வசதியோடையே இருக்குது. கூட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. அது மாதிரி ஒரு ரூம் வசதியும் ஒன்று இருக்குது இதில். மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வாஸ்துக்காக நீட்டாக அமைஞ்சிருக்கு. குபேர மூலை வந்து பார்த்திங்கனாக்க ஓரளவுக்கு உயர்ந்தும் ஈசான்யம் கொஞ்சம் தாழ்ந்தும் நீட்டாக இருக்குது. லேண்ட் பார்த்திங்கனாக்க அதாவது குபேர மூலையிலேருந்து கணக்கு பார்த்தோம்னா ஈசான்யம் இழுத்த மாதிரி கொஞ்சம் எல் ஷேப் மாதிரி இடம் இருக்கும். ஆனால் எல் ஷேப் மாதிரி இருந்தாலும் பாதை வசதி பிரச்சனையே இல்லைங்க. பஞ்சாயத்து தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நூறு அடிங்க. நூறு அடி தள்ளணும்னா அடுத்தது இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஆல்ரெடி இப்போ மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்குது. பகல் முழுவதும் இப்போ மோட்ரு ஓடி கரும்பு தோட்டம் நீர் பாய்ச்சிட்ருக்காங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டா தண்ணீர் இன்னும் கொஞ்சம் மேலே வந்துடும். அது இல்லாமல் ரெண்டு போர் வசதி இருக்குது. இப்போ கிணற்றுலேயே தண்ணீர் போதுமானதாக இருக்கிறதுனால போர் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால் போர்லேயும் நல்ல தண்ணீர் இருக்குங்க. இது வந்து இடம் பார்த்துட்டு பிடிக்குதுனாக்கா உடனே ஃபேமிலி மெம்பர்ஸோடு வாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சிட்றோம். நீங்களே பேசி நல்ல முறை ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு நிற்காது, கூடிய விரைவில் சேல் ஆகிடும். அந்த கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே இருக்குங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்குள்ளே லேண்டுக்குள்ளே வந்துடலாம். ஏன்னா ரொம்ப பக்கம், ஒரு முந்நூறு நானூறு மீட்டர்லேயும் பஸ் ஸ்டாப்லாம் இருக்குங்க. அதனால் இடம் பிடிக்குதுன்னா உடனே வாங்க, லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணிங்கன்னா இந்த இடம் கைவிட்டு போயிடும். பாருங்கள், ஆல்ரெடி தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க. மண் பார்த்திங்கனாக்கா செம்மண் கலந்த கரிசல் மண் சாயலில் இருக்குது. செம்மண் மிக்சிங்கில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கரும்பு நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. மோட்ரு ஆல்ரெடி ஓடிக்கிட்டே இருக்குங்க. மற்றபடி இதில் தென்னை மரங்கள் எதுவும் இல்லைங்க. அதாவது தார் சாலையிலேருந்து நூறு அடி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி அகல பாதை இருக்குங்க இந்த லேண்டுக்கு. அதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த லேண்டில் ஃபுல்லுமே சென்டரில் வந்து லேண்ட் ஓனர் அதே மாதிரியே ஃபுல்லாக இருபது அடி பாதை விட்டுருக்காரு. ஏன்னா கரும்பு லோடெல்லாம் நம்ம வந்து வெட்டணும்னாக்கா ஏற்றுற அளவுக்கு பாதை வசதி நீட்டாக விட்டுருக்காரு. இருபது அடி அகலம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து அந்த லேண்டுக்கு பாதை, பேக் சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஃப்ளாட் உள்ள பாதை வசதி ஒன்று இருக்குது. அது மண் பாதை வசதி, அதுவும் ஒரு இருபது அடி அகல பாதை இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இதில் டபுள் சைடும் நமக்கு ரோடு வசதி இருக்குது. நம்ம கிழக்கு வேணாலும் போய்க்கலாம், மேற்கு பக்கம் இருந்தும் தோட்டத்துக்குள்ளே வர்ற மாதிரி பாதை நீட்டாக இருக்குங்க. மற்றபடி இது வந்து லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் கிடைக்குங்க. அதனால் பயன்படுத்திக்கோங்க, லேட் பண்ணாதீங்க. இடம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் விலை இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காரு. அதனால் உட்கார்ந்து பேசும்போது கொஞ்சம் ஃபிக்ஸட் ரேட்டில் கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. அதனால் இது இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம் இல்லைங்க, அதாவது துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் திருச்சி டிஸ்ட்ரிக்ங்க, துறையூர் பக்கத்தில் இருக்குது. துறையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்ரு போகிற மாதிரி இருக்கும் இந்த லேண்டுக்கு துறையூர்லேருந்து. அதனால் ரொம்ப பக்கம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் பஸ் வசதியும் இருக்குங்க பக்கத்துலேயே, அடிக்கடி பஸ்ஸு இருக்குது. அதனால் நம்ம பஸ்ஸில் போய் கூட இறங்கி நேராக இந்த லேண்டுக்கு போயிடலாம். டைரக்ட் ஓனர்கிட்டே இருக்குது, ஆல்ரெடி கிரயத்துலேயே இருக்குங்க. பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸோடய வந்துடுங்க. இடம் பார்த்துட்டு அப்பயே பேசி நம்ம டோக்கன் கொடுத்தோம்னா தான் உங்களுக்கு இந்த லேண்டு கிடைக்குங்க. அதனால் லேட் பண்ண வேணாங்க. அது மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்து வியூவர்ஸ் யாருது வேணாலும் லேண்ட் எதுவும் விற்கணும்னாக்கா டைரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பையர்ஸ் இருக்காங்க, நமக்கு நீட்டாக சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. அது மாதிரி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்ம சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தனாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
Subscribe பண்ணுங்க.